Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்தை பார்க்க போகிறோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பாக கொண்டாடினாங்க. விநாயகரை கடலுக்கு கரைக்க கொண்டு போகும்போது எடுத்த வீடியோ இது. விநாயகரை கரைக்கிறதுக்கு எல்லா ஊர்லேருந்தும் ஊர்வலமாக கொண்டு போனாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.